அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வைகாசி பிரம்மோற்சவத்தில் நாம் ஆள்மேல் பல்லாக்கில் வரதராஜ பெருமாளை தரிசிக்க போகிறோம். கூடவே தீர்த்தவாரி வைகாசி பிரம்மோற்சவத்தினுடைய இறுதி விழாவாக இந்த விழா தான் இருக்கும். அதையும் நம்ம பார்க்க போகிறோம். வெறும்னே வந்து வீடியோவாக பார்க்காம பெருமாளுடைய ஏதாவது ஒரு கதையை தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியும் இருக்கும். இந்த வீடியோவை முழுவதும் கண்டு கழிச்ச மாதிரியும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லா பெருமாள் கோவில்லையும் நம்ம சடாரியை நம்ம தலையில் வச்சு ஆசீர்வாதம் வாங்குவோம். இந்த சடாரியின் மேலே ஸ்ரீமத் நாராயணனுடைய திருவடி பொறுக்கப்பட்டிருக்கும் என்பதுதான் சாஸ்திரம். ஒரு சமயம் வைகுண்டத்தில் ஸ்ரீமத் நாராயணன் வழக்கமாக தன் பாதுகையை விடும் இடத்துல விடாமல் தன்னுடைய அறையில் கழற்றி வைக்கிறாரு. அதை பார்த்துட்டு இருந்த சங்கு சக்கரம் மற்றும் கிரீடம் மூன்றத்துக்கும் கோபம் வந்துடுது. தங்களின் கோபத்தை வெளிப்படுத்தினால் சுவாமி கோபித்துக் கொள்வார் என்ற எண்ணத்தில் அமைதியாக இருக்கிறாங்க. அந்த சமயம் ஸ்ரீமத் நாராயணனை தரிசிக்க முனிவர்கள் வந்திருப்பதா தகவல் வருது. முனிவரை சந்திக்கிற அவசரத்தில் நாராயணன் தன்னுடைய பாதுகையை போட மறந்துட்டு அப்படியே போயிடுறாரு. தன் பாதுகை அணியாமல் செல்றாரு. ஸ்ரீமத் நாராயணன் வெளியே சென்றதால் மகிழ்ச்சி அடைந்த சங்கு சக்கரம் கிரீடமும் நாராயணனின் பாதுகையை பார்த்து, கேவலம் பாதத்தின் கீழே இருக்கிற நீ மகாவிஷ்ணுவை அலங்கரிக்கும் நாங்கள் இருக்கும் இடத்தில் எப்படி எங்களுக்கு சரிசமமாக இருக்கலாம்? நீ இருக்க வேண்டிய இடம் இங்கல்ல, வெளியே தான் என்பதை மறந்து விட்டாயா? என்னதான் கால்களுக்கு பாத பூஜை செய்தாலும் அது நன்றி இல்லாதது. கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்காமல் தன் போக்கிலேயே போய்கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட அந்த கால்களுக்கு அடியில் இருக்கும் உனக்கு எப்படி மரியாதை தர முடியும் என்ற ஏக வசனத்தில் பேசியது சங்கு சக்கரமும் கிரீடமும். அதற்கு அந்த பாதுகை, அப்படி பேசாதீர்கள், யாருக்கு ஆபத்து என்றாலும் உதவிக்கு ஓட உதவுவது கால்கள் தான். அந்த கால்களுக்கு மரியாதை செய்யவே பாத பூஜை செய்யப்படுகிறது. அப்படிப்பட்ட புண்ணியவான்களின் கால்களுக்கு பாதுகையாக இருப்பதில் எங்களுக்கு பெருமைதான் என்று கூறிய பாதுகை, பெருமாளே என் பிறவி கேவலமானதா என்று அழுதது. அப்போது முனிவர்களை சந்தித்துவிட்டு திரும்பி வந்த நாராயணன் தன் அறையில் நடந்த சம்பவத்தை உணர்ந்து கொள்றாரு. சங்கு சக்கரம் மற்றும் கிரீடத்தை அழைத்து, ஒருவரை பற்றி நீங்கள் விமர்சித்த பொழுது அவர்களுடைய தவறை நீங்கள் விமர்சிக்கவில்லை. அப்படி ஒரு எண்ணம் இருந்தால் அவர்களிடமே அதை பற்றி பொறுமையாகவும் தெளிவாகவும் பேசி திருத்த பார்க்கணும். அதை விடுத்து அவர்களின் மனம் நோகும்படியாக விமர்சிப்பது அவர்கள் மேல் இருக்கும் பொறாமையில் தான் தவிர அவர்கள் மேல் இருக்கும் தவறால் அல்ல என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.
பாதுகையே இத்தனை நாள் வெளியே இருந்ததால் உங்களுக்கு அதன் மீது பொறாமை வரவில்லை. இன்னைக்கு என்னுடைய அறையில் உங்களுக்கு சரிசமமாக வந்து வந்து விட்டதே என்ற எண்ணத்தில் தான் அந்த பாதுகையின் மேல் பொறாமை கொண்டு கீழ்த்தரமாக பேசியிருக்கிறீங்க. இதற்கு தண்டனையாக எனது ராம அவதாரத்தில் சங்கு சக்கரமாகிய நீங்கள் தான் பரதன் சத்ருனாக பிறப்பீங்க. உங்களுக்கு அரச பதவி கிடைத்தாலும் அதனை ஏற்க முடியாமல் போகும். நீங்கள் எந்த பாதுகையை அவமானம் செய்தீர்களோ அதே என்னுடைய பாதுகையை தான் பதினான்கு வருடம் சிம்மாசனத்தில் வைத்து பூஜிக்கப் போகிறீர்கள். என் சிரசின் மேல் இருப்பதால் தான் உனக்கு ஆணவம், அதனால் உன் மீது தான் என் பாதுகையே இருக்கும் என்றார் நாராயணன். கிரீடத்தின் மீது இறைவனின் திருவடி, அதாவது பாதுகை இருக்கும் சடாரியை நம் தலையில் வைத்து ஆசி பெற்றால் நமக்கும் நம்மை அறியாமல் உள்ளுணர்வில் இருக்கும் ஆணவம், அகங்காரம், அத்துடன் எல்லா தோஷங்களும் நீங்கும்.
இதோ தீர்த்தவாரி வருஷத்தில் இந்த ஒரு நாள் மட்டும்தான் பொதுமக்களையும் வந்து தீர்த்தத்தில் நீராடுவதற்கு விடுவாங்கலாம், வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க.
இறைவனின் ஆசியை முழுமையாக பெற அருள் செய்யும் சடாரி. மற்ற நேரத்தில்.
இந்த சிறப்பான இந்த தரிசனத்தோடு சேர்த்து பெருமாளை பற்றிய ஒரு சின்ன தகவலையும் தெரிஞ்சிருப்போம். இந்த தகவல் இப்போ தான் உங்களுக்கு முதல் முறையாக தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.